இன்றைக்கும் என்ன இருந்தாலும் அந்த ரன்னிங் ஷாட் வந்து அவர் எடிட் பண்ண விதம் இன்றைக்கும் அது எல்லாருமே சார் அது வேறு லெவலில் பண்ணியிருந்தீங்க சார்னு சொன்னாங்கன்னா அதுக்கு காரணம் ஆம், அந்த இடத்துல அந்த டேபிளில் ஆண்டனி சார் பண்ண ஒரு ஒரு மேஜிக் தான். என்னதான் நம்ம பண்ணாலும் அந்த இடத்துல ஒரு சில விஷயங்கள் அங்கே பண்ணும் போது it works and it connects with the audience. So thank you Antony sir and Sam brother, thank you so much. ஏன்னா அவர் கூட ஒர்க் பண்ணியிருக்கேன். அவரோட அந்த is phenomenal talent. நிச்சயமாக இந்த படமும் அவருக்கு வந்து ஒரு அஹ், நிறைய தீனி ப- இருக்கிற ஒரு படமாக இருக்கும். ஏன்னா கதை கேட்கும் போது எனக்கு தோ தெரிஞ்சுது. அண்ட் விஷ் எல்லாரும் டீமோட நான் சீக்கிரமே ஒர்க் ஆரம்பிக்கிறதுக்கு I am ready and we are all geared up for it and I'm sure ரெட்டத்தால PDG யூனிவர்சிட்டியில் ஒரு முக்கியமான ஒரு படமாக உங்களுக்கு எல்லாரும் பெருமை சேர்க்கக்கூடிய ஒரு படமாக இருக்கும். அதுக்கு நாங்கள் எல்லாரும் உழைப்போம்னு இந்த நேரத்தில் நான் சொல்லிக்கிறேன். And thank you so much.